வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சியம் 1, கவி எண் 730. கவி தவ ஆசான் துணை. இறைநிலையில் அவன் என்னை ஈர்த்த பின்னர் மொழியில் எழுதுகின்ற மறையை யான் படிக்கின்றேன். விந்தை மறைபொருளாய் தான் மாறும் மாபெரிய அறிவு மக்கள் அனைவருக்குள்ளும் இயல்பு இது. ஆன்மத்துறையில் விருப்பம் வந்தோர் தொட்டு காட்ட வல்ல சுத்தமான தவ ஆசான் துணை கொண்டு நல்ல முறையாக தவம் ஆற்ற மும்மலம் கரைந்து முழுமை பெறலாம். அறிவில் முயற்சியோடு செய்வீர். இந்த கவியில் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்களா குரு. இறைநிலையின் கருணையால் தன்னோடு என்னை ஈர்த்து சேர்த்து கொண்ட பின்னர் மொழி வழக்கில் எழுதுகின்ற அந்த ரகசியமான மறையெனும் வேதத்தை நான் படிக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த விந்தையான ஒன்றாக அது இருக்கிறது. கண் காது போன்ற புலன்களுக்கு எட்டாத மறைப்பொருளாக உள்ள அந்த இறைநிலை மக்கள் அனைவருக்குள்ளும், அதாவது படித்தவர்கள் முதல் பாமரன் வரை அனைவருக்குள்ளும் அறிவாக இருப்பது இயல்பாகவே உள்ளது. ஆன்மீக துறையில் விருப்பம் ஏற்படுபவர் உயிர் உணர்வை தொட்டு காட்டக்கூடிய அந்த தூய்மையான தவ ஆசானின் துணையால் உயிரை உணர்ந்து நல்ல முறையில் தவம் இயற்றினால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆணவம், கன்மம், மாயை எனும் மூன்று களங்கங்கள் கரைந்து மறைந்துவிடும். அதனால் முழுமை பேறு அடையலாம். உயிரறிவின் முயற்சியோடு செய்வீராக மாபெரிய அறிவு மறைப்பொருளாக மாறுவதை உணரலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முறையாக தவம் ஆற்ற மும்மலம் கரைந்து முழுமை பெறலாம். அறிவில் முயற்சியோடு செய்வீர். அந்த மும்மலம் என்று சொல்லக்கூடிய தவம் இயற்றும் போது அந்த மும்மலமான ஆணவம், கன்மம், மாயை எனும் மூன்று களங்கங்கள் கரைந்து மறைந்து விடுது. அதுக்கப்புறம் நமக்கு முழுமை பேறு கிடைக்குங்கிறாங்க. அதுதான் உயிரறிவின் முயற்சியோடு அது செய்யணுமா. அப்போ மாபெரிய அறிவு மறைப்பொருளாக மாறுவதை நாம் உணரலாம். அந்த மூன்று களங்கங்கள் இருக்கிற வரைக்கும் நம்மக்கிட்ட அந்த இறை உணர்வு கிட்ட வராது, நம்மளால் அதை உணரவும் முடியாது. அதை தவத்தின் மூலயமாக நீக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அருள் தந்தை வாழ்க வளமுடன்.